ஒற்றுமையை வளர்க்கும் ஓணம் எப்படி கொண்டாடப்படுகிறது? ஓணம் பண்டிகை 5/9/2025. உலகெங்கும் வாழும் மலையாள மொழி பேசும் மக்களால் ஓணம் பண்டிகை கொண்டாடப்பட்டும் களை கட்டியும் வருகிறது. ஓணத்தின் சிறப்பு. கேரள மக்களால் மிக சிறப்பாக கொண்டாடப்படும் ஓணம் பண்டிகை ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் ஹஸ்த நட்சத்திரம் முதல் திருவோணம் வரை 10 நாட்களுக்கு கொண்டாடப்படுகிறது. கேரள மக்கள் தங்கள் வாழ்க்கையுடன் ஒன்றி தங்கள் மனதில் நீங்கா இடம் பெற்று தங்களை தேடி வரும் மாமன்னன் மகாபலியை வரவேற்பதே ஓணம் பண்டிகையின் தலையாய சிறப்பு ஆகும். ஓராயிரம் ஆண்டுகால பண்டிகை. கேரளாவில் பருவமழை காலம் முடிந்ததும் எங்கும் பசுமையும் ஈரமும் நிறைந்திருக்கும். கேரளாவின் முக்கிய விழாக்களில் ஒன்றான ஓணம் பண்டிகையை அறுவடை திருநாள் என்றும் அழைப்பர். ஓணம் ஓராயிரம் ஆண்டுகளாக கேரளாவில் கொண்டாடப்பட்டு வரும் ஒரு முக்கியமான பண்டிகை. இந்த வரலாற்று செய்தி கிபி 861 தேதியிட்டு கிடைத்த தாமிர தகட்டில் விரிவாக பொறிக்கப்பட்டுள்ளது. ஓணம் திருநாள் கொண்டாடப்படும் 10 நாட்களும் மக்கள் அதிகாலையிலே எழுந்து குளித்து வழிபாட்டில் ஈடுபடுவர். கசவு என்று சொல்லக்கூடிய சுத்தமான வெண்ணிற ஆடை உடுத்துவர். வீட்டின் முன்பு பெண்கள் 10 நாட்களும் தொடர்ந்து பூக்களினாலான கோலங்கள் இட்டு ஆடி பாடி மகிழ்வர். ஒவ்வொரு நாளுக்கும் தனித்தனி பெயர் கொடுத்து ஓணம் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். ஓணம் பண்டிகையின் முதல் நாள் அத்தம், இரண்டாம் நாள் சித்திரா, மூன்றாம் நாள் சுவாதி என்று அழைக்கப்படும். அன்று மக்கள் ஒருவருக்கொருவர் பரிசுகள் அளித்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வர். நான்காம் நாளான விசாகத்தில் அறுசுவைகளில் உணவு தயார் செய்யப்படுகிறது. ஐந்தாம் நாள் அனுஷம் எனப்படும் அன்று கேரளாவின் பாரம்பரியமான படகு போட்டி நடத்தப்படுகிறது. இதை காண சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் வருகின்றனர். ஆறாம் நாள் திருக்கேட்டை, ஏழாம் நாள் மூலம், எட்டாம் நாள் பூராடம், ஒன்பதாம் நாள் உத்திராடம் என்று அழைக்கப்படும். திருவோண நாளான 10ஆம் நாள் நடைபெறும் ஓணம் கொண்டாட்டத்துடன் இந்த விழா முடிவடைகிறது. அத்தப்பூ என்ற பூக்கோலம். ஓணம் பண்டிகையின் முக்கிய அம்சமே மகாபலி மன்னனை வரவேற்கும் விதமாக ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் போடப்படும் அத்தப்பூ என்கிற பூக்கோலம் ஆகும். கேரளாவில் ஆவணி மாதம் பூக்கள் பூத்து குலுங்கும் மாதமாகும். அதனால் இந்த காலத்தில் வரும் ஓணத்திருநாளையும் மக்கள் பூக்களின் திருவிழாவாக கொண்டாடுகிறார்கள். ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள ஆண் பிள்ளைகள் அத்தப்பூ என்ற பூவை பறித்து கொண்டு வருவர். பூக்கோலத்தில் அதை தான் முதலில் வைக்க வேண்டும் என்பது ஐதீகம். அதன் பின் தினமும் வெவ்வேறு பூக்களுடன் கோலத்தை அழகுபடுத்துவர். முதல் நாள் ஒரே வகையான பூக்கள், இரண்டாம் நாள் 2, மூன்றாம் நாள் 3 என தொடர்ந்து 10ஆம் நாள் 10 வகையான பூக்களால் அழகு செய்வர். 10ஆம் நாள் பூக்கோலத்தின் அளவு பெரியதாக இருக்கும். தும்பை, காசி, அரிப்பூ, சங்குப்பூ போன்ற பூக்களுக்கு முதலிடம் தருவர். 64 உணவு வகைகள். ஓணம் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு உணவுகள் தயார் செய்யப்படும். அறுசுவைகளில் கசப்பு தவிர மற்ற சுவைகளில் 64 வகையான ஓண சத்யா என்ற உணவு தயாரிக்கப்படுகிறது. புது அரிசி மாவில் தயார் செய்யப்பட்ட அடை, அவியல், அடை பிரதமன், பால், பாயாசம், அரிசி சாதம், பருப்பு, நெய், சாம்பார், காலன், ஓலன், ரசம், மோர், தோரன், சர்க்கரை புரட்டி, கூட்டு, கிச்சடி, பச்சடி, இஞ்சி புளி, எரிசேரி, மிளகாய் அவியல், பரங்கிக்காய் குழம்பு, அதனுடன் சேர்த்து சாப்பிடப்படும் பப்படம், காய வறுத்தது, சீடை, ஊறுகாய் என உணவுகள் தயார் செய்யப்பட்டு கடவுளுக்கு படைக்கப்படும். பெரும்பாலான உணவு வகைகளில் தேங்காய் மற்றும் தயிர் பங்கு பெறுகிறது. இந்த உணவு எளிதில் ஜீரணமாவதற்காக இஞ்சிக்கறி, இஞ்சி புளி ஆகியவற்றை உணவுடன் எடுத்துக்கொள்வர். ஆண் பெண் ஆடும் நடனங்கள். ஓணம் பண்டிகையின் இன்னொரு சிறப்பம்சம் புலிக்களி அல்லது கடுவக்களி என்று அழைக்கப்படும் நடனமாகும். இந்த விழா திருச்சூரில் வெகு விமர்சையாக நடத்தப்படுகிறது. தொந்தியை பெரிய அளவில் உருவாக்கி வைத்திருக்கும் ஆண்மகன்களுக்கு இந்த விழாவில் கிராக்கி உண்டு. இந்த விழாவை காண வெளிநாட்டினரும் வருகிறார்கள். புலிக்களி நடனம் சுமார் 200 வருடங்களுக்கு முன் மன்னன் ராமவர்ம சக்தன் தம்புரான் என்ற மன்னனால் ஓணம் விழாவில் தொடங்கி வைக்கப்பட்டதாகும். கருப்பு, மஞ்சள், சிவப்பு வர்ணம் பூசி இசை ஒலிக்கேற்ப ஒருவித தாளத்துடன் புலி வேடமிட்டு ஆடுவர். ஓணம் பண்டிகை காலங்களில் பெண்கள் மகிழ்வோடு ஆடும் நடனம் கைக்கொட்டு களி. கசவு எனப்படும் தூய வெண்ணிற ஆடை அணிந்து பாடல்களை பாடியபடி ஆடுவர். பெரும்பாலும் கைக்கட்டு களி பாடல்கள் மன்னன் மகாபலியை குறித்தும் அவரை வரவேற்பதாகவும் அமையும். யானை அலங்காரம். ஓணம் திருவிழாவில் தவறாமல் இடம்பெறும் மற்றொரு சிறப்பு யானை திருவிழா. 10ஆம் நாளான திருவோணத்தன்று யானைகளை விலையுயர்ந்த பொன் மற்றும் மணிகளால் ஆன தங்க கவசங்களாலும் பூத்தோரணங்களாலும் அலங்கரித்து வீதிகளில் ஊர்வலம் நடத்துவர். யானைகளுக்கு சிறப்பு உணவுகளும் படைக்கப்படும். கயிறு இழுத்தல், களரி, பாரம்பரிய நடனப் போட்டிகள் என பண்டிகையின் 10 நாட்களும் பல விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும். சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை இந்த விளையாட்டுகளில் கலந்து கொண்டு குதூகலம் அடைவர். ஏழை பணக்காரன் வித்தியாசமின்றி அனைத்து மதத்தினரும் சமுதாயத்தினரும் ஒன்று கூடி மகிழும் தேசிய விழாவாக ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகை தமிழ்நாட்டிலும் ஒரு காலத்தில் கொண்டாடப்பட்டது. அந்த வரலாற்று செய்திகளை சங்ககால ஏடுகள் குறிப்பிடுகின்றன. மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிந்தாலும் தமிழகத்தில் வாழும் கேரள மக்களோடு சேர்ந்து இப்போதும் ஓணம் பண்டிகையை தமிழக மக்களும் கொண்டாடுகிறார்கள். சென்னை மற்றும் கேரள எல்லையை ஒட்டியுள்ள தமிழக மாவட்டங்களுக்கு ஓணம் பண்டிகைக்கு உள்ளூர் அரசு விடுமுறையை தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஒற்றுமை வளர்க்கும் ஓணம் கொண்டாடுவோம். முன்னொரு காலத்தில் சிவாலயத்துள் எரிந்து கொண்டிருந்த விளக்கின் திரியை தூண்டி பிரகாசமாக எரிய உபகாரம் செய்தது ஒரு எலி. எனவே அவ்வெலிக்கு 3 லோகத்தையும் ஆட்சி செய்யும் அதிகாரத்தை வழங்கினார் சிவபெருமான். அந்த எலியானது மறுபிறப்பில் மகாபலி என்ற பெயருடன் மன்னனாக பிறந்து சக்கரவர்த்தியாகி மூவுலகையும் சிறப்பாக ஆட்சி புரிந்தது. மகாபலி மன்னனின் ஆட்சியில் மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். அசுரகுலத்தின் வாரிசான மகாபலி மன்னனின் வளர்ச்சியைக் கண்ட தேவர்கள் மகாபலி மன்னனுடன் போரிட்டனர். போரில் அசுரகுலம் ஜெயிக்கவே தேவர்குலம் பயந்து திருமாலிடம் முறையிட்டனர். திருமாலை மகனாக அடைய வேண்டி காசிப முனிவரின் மனைவியான திதி என்பவள் வரம் கேட்க அதன்படியே அவர்களுடைய மகனாக வாமன அவதாரம் எடுத்தார் திருமால். அசுரகுலத்தினனாக இருந்த போதிலும் தான தர்மங்களிலும் யாகங்கள் நடத்துவதிலும் மகாபலி மன்னன் சிறந்தவனாக விளங்கினான். அதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்த நினைத்த வாமனன் மகாபலியின் அரண்மனைக்கு சென்று தான் தவம் செய்வதற்காக 3 அடி மண் கேட்டார். வந்திருப்பது கடவுள் அவதாரமான வாமனன் என்பதை அறிந்த அசுரகுருவான சுக்ராச்சாரியார் தானம் தர ஒப்புக்கொள்ள வேண்டாம் என மகாபலியை தடுத்தார்.
இறைவனே தம்மிடம் கையேந்தி நிற்பதை அறிந்த மகாபலி மன்னன் குரு சொன்னதை கேளாமல் மூன்றடி மண் தானம் தர ஒப்புக்கொண்டார். உடனே திருவிக்ரம அவதாரம் எடுத்த திருமால் ஓரடியால் பூலோகத்தையும் மற்றொரு அடியால் தேவலோகத்தையும் அளந்து மூன்றாவது அடிக்கு இடமில்லையே என்று கூற மகாபலி மன்னன் தன் சிரம் மேல் மூன்றாவது அடியை அளக்குமாறு கூறினான். அதன்படி அவன் சிரம் மீது கால் வைத்து அழுத்த அவன் பாதாள லோகத்திற்குள் சென்றான். அந்த சமயத்தில் மகாபலி சக்கரவர்த்தி வாமனனிடம் தான் ஆண்டுக்கு ஒரு முறை மக்களை வந்து பார்க்க வேண்டும் என்று அனுமதி கேட்டார். அதற்கு வாமனனும் வரமளித்தார். அப்படி தன் மக்களை மகாபலி சக்கரவர்த்தி காண வரும் நாளே ஓணம் திருநாளாக கொண்டாடப்படுகிறது. தங்களை காணவரும் மன்னனை வரவேற்பதற்கும் தாங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை காட்டவும் மலையாள மக்கள் வாசலில் பூக்களால் கோலமிட்டு அதில் தீபமேற்றி வழிபடுகின்றனர். இந்த திருநாளில் கேரள மக்களின் மகிழ்ச்சியை காண வரும் மகாபலி மன்னர் ஆசீர்வாதங்களையும் செல்வங்களையும் வாரி வழங்குவார் என்பது ஐதீகம். ஓணம் சத்திய விருந்தில் என்ன சிறப்பு? ஓணம் சத்திய விருந்து திருவோண நாளன்று கேரளா மக்களால் உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் அன்போடு பரிமாறப்படுகிறது. கேரளத்தின் பாரம்பரிய உணவு வகைகளான அவியல், தோரன், காலன், ஓலன், பச்சடி, கிச்சடி, இஞ்சிப்புளி, மாங்காய், எலிசேரி, கூட்டுக்கறி ஆகியவை தலைவாழை இலை போட்டு பரிமாறப்படும். பின்னர் பூவன் பழம், சர்க்கரை, உப்பேரி, காவற்றல், விளிம்பி சாதத்தில் பருப்போடு நெய் சேர்த்து பப்படம் வைத்து பரிமாறுவார்கள். பின்னர் சாம்பார் சேர்த்து உண்ட பின் பிரதமன் எனப்படும் பாயாசத்தை சுவைத்துவிட்டு புளிசேரி கூட்டி இறுதியாக மோர் கூட்டான் சேர்த்து உண்டி எழுந்தால் வயிறும் மனமும் நிறைந்தே விடும். மகிழ்ச்சி பொங்கும் பாரம்பரிய விளையாட்டுகள். மாலை பொழுதுகளில் பெண்கள் ஓணம் சேலை கட்டிக்கொண்டு கோலத்தை சுற்றி கும்மி கொட்டியும் வீட்டு வாசலில் ஊஞ்சல் கட்டியும் பந்துக்கள் விளையாடியும் மகிழ்ச்சியுடன் ஓணத்தை கொண்டாடி மகிழ்வர். மக்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதை அறிந்த மகாபலி மன்னனும் அவர்களுக்கு ஆசிகளை வழங்கிவிட்டு மீண்டும் பாதாள லோகம் செல்கின்றார் என்பது வரலாறு. புதுமண தம்பதிகள் இந்த நாளை தலை தீபாவளி போன்று தலை ஓணம் என்று மிகவும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகின்றனர். கேரளம் மட்டுமின்றி மலையாள மொழி பேசும் மக்கள் வாழும் தமிழகம், கர்நாடகம், ஆந்திரம் போன்ற அண்டை மாநிலங்களிலும் ஓணம் கொண்டாடப்படுகிறது. ஜாதி மத பேதம் கடந்து கொண்டாடப்படும் இந்த நன்னாளில் நாமும் நம் வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவிப்போம்.